வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கியுடன் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வெளியாகும் பாண்லே பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. தவளக்குப்பத்தில் விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற வாலிபர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி. புதுச்சேரி மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவர் கூத்தான் என்ற தெய்வநீதி மனு தாக்கல் செய்துள்ளார். இதுவரை இவர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கியுடன் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் விதிமுறைகள் அமலில் உள்ளது. அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் புதுச்சேரி மாநிலத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் பல்வேறு இடங்களில் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்குட்பட்ட கடலூர் சாலை, அலேன் வீதி, காளியம்மன் கோவில் தோப்பு, வானரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கி ஏந்தியவாறு கொடி அணிவகுப்பு நடத்தினர். மேலும் ரவுடிகளின் வீடுகளிலும் சோதனை நடத்தினர். திடீரென குடியிருப்பு பகுதிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் அணிவகுப்பு நடத்தியது அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மாநிலத்தில் வெளியாகும் பாண்லே பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை மாநில தேர்தல் ஆணையம் செய்து வருகின்றது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு வாக்காளர்களிடம் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தினம்தோறும் அரசு நிறுவனமான பாண்லே நிறுவனத்திலிருந்து வெளிவரும் ஆல் பாக்கெட்டுகளில் தவறாமல் வாக்களிக்கவும், உங்களது வாக்கு உங்கள் குரல், உங்களது வாக்கு விற்பனைக்கல்ல, வாக்களித்திட பணம் பொருள் பெறுவது குற்றம், வாக்கினை சரிபார்த்திட காகித தணிக்கை, தேர்தல் புகார்களுக்கு கட்டணமில்லா தொலைபேசி ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம், கண்ணியமாக வாக்களிப்போம், வேட்பாளர் பற்றி அறிந்திட கேஒய்சி செயலி, விதி மீறல்களை தெரியப்படுத்த சிவிஐஜிஐஎல் செயலி, மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை உண்டு, இதுபோன்ற பல வாசகங்கள் தினமும் இரண்டு வேளையும் அச்சிடப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் தினம்தோறும் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வீடுகளுக்கு இந்த வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் செய்தி சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தவளக்குப்பத்தில் விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற வாலிபர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிபாரதி. இவர் புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் பேக்கரியில் டீ மாஸ்டராக வேலை செய்து வருகிறார். நேற்று முன்தினம் வேலையை முடித்துவிட்டு இரவு தூங்குவதற்காக புதுச்சேரி கடலூர் சாலையோரம் உள்ள வாடகை வீட்டிற்கு சென்றார். வீட்டின் முன் தனது விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்தி இருந்தார். நேற்று காலை எழுந்து பார்த்தபோது மோட்டார் சைக்கிளை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் பல இடங்களில் தேடி பார்த்தார். ஆனால் மோட்டார் சைக்கிளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதையடுத்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்த போது நள்ளிரவில் மூன்று வாலிபர்கள் மோட்டார் சைக்கிளின் பூட்டை உடைத்து நைசாக ஓட்டி செல்வது பதிவாகி இருந்தது. இந்த வீடியோ ஆதாரத்துடன் மணிபாரதி தவளக்குப்பம் போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிளை வாலிபர்கள் திருடிச் செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
புதுச்சேரி மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவர் கூத்தான் என்ற தெய்வநீதி மனு தாக்கல் செய்துள்ளார். இதுவரை இவர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரே ஒரு மக்களவை தொகுதிக்கான பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தோடு சேர்ந்து அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்றது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று துவங்கியது. நேற்று முதல் நாளில் யாரும் வேட்புமனுவை தாக்கல் செய்யவில்லை. இந்த நிலையில் இன்று புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களவை தொகுதியின் தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கனிடம் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவரும் தட்டாஞ்சாவடி நவசக்தி நகரை சேர்ந்த கூத்தான் என்று தெய்வநீதி மனு தாக்கல் செய்தார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி நவசக்தி நகரை சார்ந்தவர். இவரது மனைவி கலா. இவருக்கு இரண்டு பெண்களும் ஒரு ஆண் மகனும் உள்ளனர். இவர் முதன்முறையாக வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இதுவரை நாம் தமிழர் கட்சி அதிமுக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நிலையில் முக்கிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் சார்பில் இதுவரை வேட்பாளர் அறிவிக்கவில்லை. இதில் ஒரு சுயேட்சை வேட்பாளர் மட்டுமே இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவனம் அதன் தயாரிப்புகளை பிரத்யேக மொபைல் வாகனத்தில் காட்சிப்படுத்தி இந்தியா முழுவதும் கொண்டு செல்கின்றது. சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவனம் அதன் தயாரிப்புகளை பிரத்யேக மொபைல் வாகனத்தில் காட்சிப்படுத்தி இந்தியா முழுவதும் கொண்டு செல்கின்றது. பவர் மேனேஜ்மெண்ட் டெக்னாலஜிகள் உலகளாவிய முன்னணி நிறுவனமான ஈட்டன் நிறுவனம் அதன் தயாரிப்புகளை மொபைல் டெக் ட்ரெய்லர் மூலம் இந்தியா முழுவதும் காட்சிப்படுத்துகின்றது. இதற்காக பிரத்யேக வாகனம் தயாரிக்கப்பட்டு அதில் ஈட்டன் நிறுவனத்தின் பல்வேறு வகையான தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா திருவண்டார்கோவில் பொக்லைன் ஹைட்ராலிக் கம்பெனியில் நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி சிஐஐ தலைவர் சண்முகானந்தம், பொக்லைன் ஹைட்ராலிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குநர் Vijaya Ganesh, Eaton power quality electrical நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சையத் சஜ்ஜாத் அலி உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை துவங்கி வைத்தனர்.
இந்த பிரத்யேக ட்ரக் வாகனம் இந்தியா முழுவதும் தொழில்பேட்டைகள் உள்ள பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு காட்சிப்படுத்தப்படுகின்றது. இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில் திருபுவனை மற்றும் திருவண்டார்கோவில் தொழில்பேட்டையில் உள்ள சங்கங்களின் உறுப்பினர்கள் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு ஈட்டனின் சமீபத்திய தொழில்நுட்பங்களை பார்வையிட்டனர். இந்த மொபைல் டெக் ட்ரெய்லர் வாடிக்கையாளர்களுக்கு ஈட்டனின் பல்வேறு தயாரிப்புகள் குறித்தும் அதன் தரம் குறித்தும் தெரியவரும் என தெரிவித்தனர். பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் புதுச்சேரி மக்களின் வலிகளை உணர்ந்து செயல்படுவேன், மாநில அந்தஸ்து பெறுவதற்கும் கஞ்சாவை ஒழிப்பதற்கும் பாடுபடுவேன் என அதிமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தமிழ்வேந்தன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுகவின் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று வெளியிட்டார். அதன்படி புதுச்சேரி தொகுதியில் அதிமுக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் சால்வை அணிவித்தும் இனிப்பு வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் தமிழ்வேந்தன் தன்னை வேட்பாளராக அறிவித்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பரிந்துரை செய்த மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், புதுச்சேரியை பொறுத்தவரை பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. மக்கள் அதிமுகவிற்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். ஏனென்றால் மக்களின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பது மட்டுமின்றி போராடி பெற்றுத்தரும் ஒரே கட்சியாக அதிமுக விளங்குகின்றது. இதன் காரணமாக அதிமுகவின் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வைத்துள்ளனர். எனவும் சாதாரண மீனவ நடுத்தர குடும்பத்தில் பிறந்த தனக்கு இந்த இளம் வயதில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்ததை சரியாக பயன்படுத்தி தேர்தலில் தீவிர களப்பணியாற்றி வெற்றி பெறுவேன். வெற்றி பெற்றால் மக்களின் ஏழ்மை வலிகளை புரிந்து பணியாற்றுவேன். மேலும் புதுச்சேரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மாநில அந்தஸ்தை பெற்றுத்தர தொடர்ந்து போராடுவேன். மேலும் கஞ்சாவை முற்றிலுமாக ஒழிப்பேன் என அவர் தெரிவித்தார்.
அதிக விசுவாசம் கொண்டவர் தம்பி தமிழ்வேந்தன் அவர்களுக்கு புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு அதிமுக தலைமை கழகத்தின் சார்பில் முதலில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சித் தலைவருடைய புரட்சித் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி கழகத்தை நடத்தி கொண்டு வரும் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளருடைய எண்ணம் எண்ணத்தின்படி நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கழகம் மாபெரும் வெற்றியை பெற செய்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியினுடைய கழகத்தின் வெற்றியை காணிக்கையாக நாங்கள் செலுத்துவோம்.
தம்பி தமிழ்வேந்தன் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மீனவர் சமுதாயத்தில் இருந்து பிறந்து வளர்ந்தவர்.
என்னை பரிந்துரை செய்து கழகத்தின் வெற்றிக்காக இன்று வரை அயலாது பாடுபட்டிருக்கும் கடந்த முப்பது ஆண்டுகளாக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் அண்ணன் அன்பழகன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, புதுச்சேரி மக்களுக்காகவும் கழக தொண்டர்களுக்காகவும் நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்து புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்பதை உங்களுக்கு நன்றி கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
புதுச்சேரி தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து சந்திக்கும் பண்பாட்டு பரிமாற்ற நிகழ்வு நடைபெற்றது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற திட்டத்தின் சார்பில் தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி அழைப்பின் பேரில் இந்திய யூனியன் பிரதேசமான டயூ டாமனில் இருந்து வந்திருந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் இணைந்து சந்திக்கும் பண்பாட்டு பரிமாற்ற நிகழ்வு நடைபெற்றது. கல்லூரியில் சாந்தி ஆரண்யம் என்றழைக்கப்படும் திறந்தவெளி அரங்கில் மாணவர்களுக்கான பண்பாட்டு பகிர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவன மேலாண்மைத்துறை தலைவரும் கல்லூரியின் தர நிர்ணய குழுவின் ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் வேலுராஜ் அனைவரையும் வரவேற்று திட்டத்தின் சிறப்பை எடுத்துரைத்து பேசினார். கல்லூரி முதல்வர் ஆரண்யம் என்று அழைக்கப்படும் திறந்தவெளி அரங்கில் மாணவர்களுக்கான பண்பாட்டு பகிர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் மாணவர் குழுவை பாராட்டி அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். மாநிலங்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்த இப்பண்பாட்டு பகிர்வு நிகழ்வு ஒரு தொடக்கமாக எவ்வாறு இன்றியமையாமையை எடுத்து கூறினார். அதைத் தொடர்ந்து கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்றன. இயற்பியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவி தாட்சாயினி மற்றும் தமிழ்துறை இரண்டாம் ஆண்டு மாணவி தரண்யா ஆகியோர் ஆடிய பரதநாட்டிய நிகழ்ச்சியும், கணிதத்துறை மாணவர்களின் சிலம்பாட்டமும், கல்லூரி வாசித்தல் குழுவில் உள்ள மாணவர்களின் ஆங்கில கவிதை வாசிப்பு ஆகிய நிகழ்வுகளும் மிகவும் குறிப்பிடத்தக்கன. இந்நிகழ்வை தொடர்ந்து டாமன் அரசு கல்லூரி மாணவர்கள் கார்பா என்ற குஜராத்தியின் பாரம்பரிய நடனம் ஆடினர். தவிர போர்த்துகீசிய நடனமும் ஆடி காட்டினர். உடல்நலம் குறித்த ஆங்கில நாடகம் ஒன்றையும் நடித்து காட்டினார்கள். சிக்கு கோலம் பற்றி ஒரு பயிலரங்கம் நடைபெற்றது. தாகூர் கல்லூரி மாணவர்கள் டாமன் மாணவர்களுக்கு கோலம் வரையும் நுணுக்கங்கள் சிலவற்றை கற்றுக் கொடுத்தனர். அந்த மாணவர்களும் அவற்றை ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டார்கள். கல்லூரியின் மாணவர் உணவகம் மூலம் மதிய உணவு வழங்கப்பட்டது. உடல் நலத்தை பேணும் உணவுகள் சிலவற்றை தயாரிக்கும் முறைகள் குறித்து சமையல்கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இல்லம்சார் உணவியல் மற்றும் உதவி பேராசிரியரான முனைவர் ரஜினி அறிவியல் சாணொலியின் துறையின் அவர்கள் சிறுதானியங்களின் ஊட்டச்சத்து பற்றி கற்றுத்தந்தார். மேலும் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, கம்பு பாயாசம் ஆகியவற்றை செய்யும் முறைகளை பற்றியும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். திறன் வளர்ப்பு குழுவின் துணை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சுனிதா அவர்களின் நன்றி உரையுடன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. ஆங்கிலத்துறை பேராசிரியரும் கூடுதல் திறன் வளர்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் பீனு மார்க்கஸ் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியையும் குழு உறுப்பினர்களோடு இணைந்து ஒருங்கிணைத்திருந்தார். கணுவாப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழாவினை முன்னிட்டு ஜிடிஎம் பிரதர்ஸ் சார்பில் பழங்கள் மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் மயான கொள்ளை உற்சவத்தில் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஜிடிஎம் பிரதர்ஸ் சார்பில் பழங்கள் மற்றும் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீதி உலா வந்த சுவாமிக்கு வழிநெடுகிலும் படையலிட்டு சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பழங்கள் மற்றும் பிஸ்கெட்களை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஜிடிஎம் பிரதர்ஸ் குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் அரசு ஊழியர்களை பணிமாற்றம் செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் இந்திய கூட்டணி கட்சியினர் மனு அளித்துள்ளனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சுப்பிரமணியன் தலைமையிலும் காரைக்கால் மாவட்ட திமுக அமைப்பாளரும் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான நாஜி முன்னிலையிலும் மாவட்ட தேர்தல் அதிகாரி மணிகண்டனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் அரசு ஊழியர்களை பணிமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புதுவை மாநில முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் கூறுகையில், காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கடைபிடித்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரியும் காவல்துறையினர் மற்றும் அரசு ஊழியர்களை பணிமாற்றம் செய்து தேர்தலை நியாயமான முறையில் நடத்த வேண்டும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி மனு அளித்ததாக கூறினார். மேலும் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும், மேலும் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிப்பு செய்ததற்கு இந்தியா கூட்டணி கட்சியினர் சார்பில் மனதார நன்றி தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கியுடன் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வெளியாகும் பான்லே பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. தவளக்குப்பத்தில் விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற வாலிபர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ காட்சி.
புதுச்சேரி மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவர் கூத்தான் என்ற தெய்வநீதி மனு தாக்கல் செய்துள்ளார். இதுவரை இவர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.